வணக்கம்.
வணக்கம்.
சனி பெயர்ச்சி திருக்கணிதம் படி பார்த்தீங்கன்னா இப்ப நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் படி நாம வந்து ஒரு வருடம் தள்ளி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம், அப்பதான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஒரு வருடத்துல ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரும் தள்ளி போறதுனால?
கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் வரும். ஜோதிடமே நிறைய மாத்தி தான் பாக்குற மாதிரி வரும். இப்போ சனி பயிற்சிங்கிறது சூரியனை சுத்தி கோள்கள் சுத்தி வர்றதை வச்சுதான், இந்த பூமியின் மேல விழக்கூடிய கதிர்வீச்சை வச்சுதான் உங்களுக்கு கிரக பயிற்சி. இப்போ எல்லா நவ கிரகங்கள்ல பூமிக்கு மட்டும் பிளானட் இருக்காது. அப்போ அந்த சூரியனை சுத்தி வர்ற பிளானட்ஸ் எல்லாமே பூமி மேல விழுகக்கூடிய கதிர்வீச்சை வச்சுதான் நம்ம பெயர்ச்சியை கணக்கிட்டு ஜோதிடத்தை பார்த்தாங்க. அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டிலே 4 மண்டலமா பிரிச்சதுல தமிழ்நாட்டிலேயே சூரிய உதயம் மாறுபடுங்கிறது வாக்கியம். அதாவது இயற்கையை கணித்தவர்கள், அதாவது ஜோதிடம்ங்கிறதே உங்களுக்கு தமிழகத்துல உருவானதுதான். அப்போ அந்த இயற்கையை கணித்தவர்கள் அந்தந்த சூரிய உதயத்தை வச்சுதான் உங்களுக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த பிறந்த இடத்தினுடைய சூரிய உதயத்தை முதல்ல கேட்டுருவாங்க. சூரிய உதயம் காலையில 6 மணிக்கு மேல, சாயந்தரம் 6 மணிக்கு மேல நிறைய பேர் ஜாதகமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அடுத்த உதயம் எப்போ அதை வச்சு கழிச்சு கூட்டி கழிச்சு அப்ப ஜாதகம்ங்கிறது கணக்கு வந்துடும். அப்ப அங்க என்ன வந்துருது, இயற்கையை கழித்து கணக்கிட்டு பார்க்கக்கூடிய ஜாதகம். அப்போ ஒவ்வொரு உறவுகளுக்கும் நம்மளுக்கு இந்த கிரக பயிற்சியினால ஒரு குழந்தை பிறக்கும் போது இந்த குழந்தை பிறந்த நேரத்துல இவ மத்த மத்த உறவுகளுக்கோ, நம்ம குடும்பத்துல தாய்க்கோ தந்தைக்கோ இல்ல இவனுக்கோ அந்த குழந்தைக்கோ ஏதாவது நல்லது கெட்டது மத்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு விழுந்து அதனால் இந்த குழந்தைக்கு பாதிப்போ இல்ல வாழ்வாதாரமோ கெடுமோங்கிறத பாக்குறதுக்கு தான் ஜாதகம். அப்படி பார்த்ததுலதான் இன்னைக்கு நிறைய பேர் வாக்கியத்துல வந்து இப்போ போன தடவை தனுசுல 3.5 வருஷம், 1 வருஷம் கழிச்சுதான் பயிற்சி ஆச்சு. மகரத்துல 1 வருஷம் பயிற்சி, 1 வருஷம் கழிச்சுதான் பயிற்சி. இப்ப கும்பத்துல இருந்து இன்னும் பயிற்சி ஆகல. அப்போ இதுல 3.5 வருஷம், இதுல 3.5 வருஷம், இதுல 3.5 வருஷம், கிட்டத்தட்ட சனி 7.5 சனி இல்லை, இப்போ 10.5 சனி.
<laughs>
7.5 தாண்டி 10.5 வருஷம் ஒரு ராசிக்கு வேலை செய்யறாரு. இப்போ ஒருத்தர் மகர ராசி திருவோண நட்சத்திரம்னா அவனுக்கு 7.5 சனி கிடையாது, 10.5 சனி.
ம். ம். ம்.
10.5 ஆண்டுகள் அவன் சனியினுடைய கதிர்வீச்சியினால வரக்கூடிய நன்மை தீமைகளை அவன் ஆட்கொள்ள வேண்டியது. இப்போ அந்த சனி பயிற்சி ஒரு வருஷம் வித்தியாசம் அப்படின்னா 360, 365. இந்த 365 நாள்ல சூரியன் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த 12 கட்டத்தை சுத்தி வரும்போது 365 நாள் தான் வரும்.
ம்.
மத்த திருக்கணித பிரகாரம் அந்த கால் நாளுக்கு உண்டான அந்த கால் நாளை கணக்கு பண்ணீங்கன்னா அந்த ஒரு நாள் வித்தியாசம் இதெல்லாம் வந்துடும்.
ம்.
இப்ப பூமி வேகமா சுத்துது அப்படின்னு இஸ்ரோ அறிக்கை கொடுத்துருச்சு. உங்களுக்கு இது விஞ்ஞானபூர்வம். அப்ப விஞ்ஞானமே பொய்ன்னு ஆயிடும். விஞ்ஞானபூர்வமாவே அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. 24 மணி நேரத்துக்கு பல மில்லியன் செகண்டுக்கு முன்னாடி சுத்தி முடிச்சிருங்கிற அந்த ஒரு கோட்பாடு தான் இன்னைக்கு அந்த பல மில்லியன் ஒரு வருட கணக்குக்கு பல வருடங்களா இப்படி இருக்கிறதுனால அதனுடைய அப்ப சனிங்கிறது மெதுவா சுத்துற பிளானட்.
ஒரு 80 கிலோமீட்டர்ல ஒரு பூமி போயிட்டு இருக்கு, சனி ஒரு 120 கிலோமீட்டர்ல வந்துகிட்டு இருக்கு. சனி வந்து ஒரு 20 கிலோமீட்டர்ல வருது, 120 20 கிலோமீட்டர்ல வந்துகிட்டு இருக்குன்னா இவர் 80ல போறது 100ல போகுது. அப்போ 80ல போய் ஒரு இடத்துல சேர வேண்டிய இடத்துக்கு பூமி சீக்கிரமே போயிடுது. ஆனா சனி ஏற்கனவே வர வேண்டிய நேரமா இருந்தா அந்த 7.5 வருஷம் வரும்.
ம்.
அது ஏற்கனவே அந்த வேகத்தை அது கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை.
ம்.
பூமி வேகமா சுத்துறதுனால அதனுடைய வேகம் திருப்பி அதே இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு கூட ஒரு வருஷம் ஆயிடுது. இந்த ஒரு வருஷ பலன்னால அப்போ பூமி இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு லக்கணம். இப்ப யாரெல்லாம் மேஷ லக்கணங்கிறாங்களோ அவங்களுக்கு மீன லக்கணம்.
ம்.
இப்ப யாரெல்லாம் ரிஷப லக்கணங்கிறாங்களோ அவங்களுக்கு மேஷ லக்கணம். ஏன்னா அதை அவர் கடந்துடுறாரு. அப்ப 2 மணி நேரம் அப்படின்னா இதை கணக்கு எப்படி கணக்கு போடணும்னா 365 நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு கட்டம் மாறுவார். 12 × 2 24 மணி நேரம்.
ம்.
ஒரு கட்டத்துக்கு 9 பாதம் வரும். ஒரு பாதத்தை 10 to 12 நிமிஷத்துல மாறிடுவார். அதுவே சந்திரன் ஒரு கட்டத்துல 9 பாதத்தை மாறணும்னா 9 பாதத்துக்கு கிட்டத்தட்ட 6 to 6.25 மணி நேரத்துல மாறுவார். அப்ப அந்த 6 to 6.25 மணி நேரங்கும் போது உங்களுக்கு என்ன ஆயிருதுன்னா 4 பாதம், 4 6 24, ஒரு நாள் 24 மணி நேரத்துக்கு சந்திரன் மாறுறது ஒரு ராசி. ஆனா லக்னம் ஒரு கட்டமே மாறிடுது. அப்போ யாரெல்லாம் இப்ப ரிஷப லக்னமா அவங்களுக்கு மேஷ லக்னம். இந்த மேஷத்துல இருந்து சூரியன் சுத்தி இங்க வர்றதுக்கு ஒரு வருஷம். அப்போ ஒரு வருஷ பலன். குரு ஒரு வருட கிரகம், ராகு கேது 1.5 வருட கிரகம். இப்ப இதெல்லாமே கழிச்சு பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல என்ன ராகு வரப்போகுதுங்கிறாங்க. அப்போ 1.5 வருஷங்கும் போது இதனுடைய வேகம் இன்னும் கூடல குறையில. அப்போ எந்த இதனுடைய வேகம்லாம் அப்புறம் 1.5 வருஷத்துக்குள்ள மாறுறது, இது கிட்டத்தட்ட 3.5 வருஷம். அப்ப இதுக்கு ஒரு 3 மாசம் தான் வித்தியாசம் வரும், பெருசா வித்தியாசம் வராது. இப்போ செவ்வாய் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நீச்சமாகும். இப்ப ரெண்டாவது தடவை நீச்சமாகி இங்க உட்கார்ந்துட்டாரு. இப்ப இங்க உட்காரும் போது 7 8 பத்தரை சனி, 10ஆம் இடம் கருமத்துக்கு அதிபதி, 10ஆம் இடம் வயிறு. நம்மளுடைய குழந்தை எந்த அளவுக்கு வயிற்றுல தணிக்குதோ, எந்த அளவுக்கு உணவு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு தான் 11ஆம் இடங்கிற லாபம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கைங்கிற சக்கரத்துல இப்போ இந்த கிரக பயிற்சியில இந்த பூமி சுத்தி வழுகக்கூடிய கதிர்வீச்சுல சனி 10.5 வருஷம்னு கொண்டுட்டு வரும்போதே அவரோட 10ஆம் வீடு ஆக்டிவேட்ல வந்துருச்சு, அவருடைய சொந்த வீடு. இப்ப இதனால என்ன வந்துரும்னா செவ்வாய் நீச்சம் பெற்று பாக்குறதுனால இது நீர் ராசி, செவ்வாய் நீச்சம், இது சனி, இங்க செவ்வாய் உச்சம். அப்ப செவ்வாய் இந்த வீட்டுல உச்சம், இந்த வீட்டுல குரு நீச்சம். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட செல்போன் வெடிக்கிறது, நிலநடுக்கம் வர்றது, நீரால் ஆபத்து, நெருப்பால் ஆபத்து. காரணம் என்னன்னா அந்த நீரால தான் மொத்த இயற்கையும். உங்களுக்கு அந்த இயற்கையினுடைய வளம் இருக்கிற வரைக்கும் தான் பூமி தன் நிலையில இருக்கும்.
ம். ம்.
இயற்கை வளம் குறைய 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 என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த இயற்கை வளம் குறையும் போது இந்த ஒட்டு செடியை சாப்பிட்டு சாப்பிட்றதுனால முதல்ல எல்லாம் சத்து குறை.
ம்.
உணவு சாப்பிட்றோம்னா சத்து நல்லா இருந்துச்சு, ஆனா உணவு பற்றாக்குறை. இன்னைக்கு உணவு நிறைய இருக்கு, ஆனா சத்து குறை.
<laughs>
ஓரினச்சேர்க்கை ஒட்டு செடியை சாப்பிட்றதுனாலதான் ஆணுக்கு ஆணு விரும்புறது, பெண்ணுக்கு பெண் விரும்புறது, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு மலட்டுத்தன்மை, பல வியாதிகள். ஏன்னா விதை இல்லாத பொருள் ஒட்டு செடி ஓரின சேர்க்கை. இப்போ கறியை சாப்பிட்டா மிருக குணம் வரும். அப்போ நம்ம எதை எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த அந்த உடல் இயங்கும். இந்த 10ஆம் இடங்கிற வயிறுக்கு நீ எதை செலுத்துறியோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் இயங்குங்கிறான். சத்தான உணவு சாப்பிட்டா நீ சத்தா வாழ போற, சத்து இல்லாத உணவு சாப்பிட்டா நீ வெத்தாதான் போக போற. அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற காலம் இருக்கு. அப்போ 10ஆம் இடங்கிற சனி வந்து மெதுவா வரும்போது 3.5 வருஷம் 10.5 வருஷம் இருக்கும்போது இந்த 10ஆம் இடம் ஆக்டிவேட் ஆயிடும், இதை ஆக்டிவேட். ஒரு நாள் வேலைக்கு பதிலாக ஊருக்கு ஊர் நிறைய மரம் நட்டு சொட்டு நீர் பாசனம் போடலாம். ஒரு 10 வருஷம் கழிச்சாவது அந்த மண் அரிப்பை தடுக்கிறது மரம் தான், மழையை கொடுக்கறது மரம் தான். இந்த விஷயங்கள் எல்லாம் மரங்கள் வளர வளர நம்மளோட இயற்கை வளர நமக்கு பேரிடர்கள் இருந்து ஒரு தற்காப்பு கிடைக்கும். அப்போ அந்த 2 × 12 24 மணி நேரம் லக்னம் யாருக்கு ரிஷப லக்னமோ அவனுக்கு மேஷம், மேஷம்னா மீனம், ஒரு கட்டம் மாறிடும், ஒரு நட்சத்திரம் மாறிடும். நீங்க இன்னைக்கு 7.5 சனின்னு சொல்லிட்டு அந்த 7.5 வருஷத்துக்கு உட்கார்ந்து பாக்குறீங்க. நீங்க அடுத்த 7.5 வருஷத்துக்கு அங்க போயிடுவீங்க. அவர் 10.5 வருஷம் இருக்காரு, கிட்டத்தட்ட 3 வருஷம் வித்தியாசம்.
ம்.
ஒரு தலை உடல் கால் இப்ப இதா இருக்குன்னா ஒரு குழந்தை பிறக்கும்போது தலைகளா பிறக்குது. இந்த தலையை ஜாயின் பண்ணும்போது 7.5 சனிங்கிறான். இது ஜென்ம சனி, இது பாத சனி.
ம்.
அப்போ ஒரு மனிதனுடைய உடலை கடந்து அந்த கதிர்வீச்சு போறதுக்கே கிட்டத்தட்ட 10.5 வருஷம் ஆகுது. அப்போ 3 வருஷம் 3 கட்டத்துக்கு ஒரு மனிதனை ஆட்சி ஜென்ம சனியில ஒரு உயிரை எடுத்துட்டு போகும்னு கூட சொல்லுவாங்க. சனி இருக்கும்போது சனி இல்லாம ஒரு உயிர் போகாது இருமா. ஆனா நான் சொல்லுவேன், செவ்வாய் இல்லைன்னா ஒரு உயிர் தணிக்காது, செவ்வாய் இல்லைன்னா ஒரு உயிர் பிரியாது. செவ்வாய் கனெக்ஷன் இல்லாம எதுவுமே நடக்காது. இந்த பூமியின் நாயகன் செவ்வாய் தான். இந்த பூமி தான் செவ்வாய். இந்த பூமியினுடைய தட்ப வெப்பநிலை, பூமியினுடைய புவி ஈர்ப்பு விசை தான் இவ்வளவு கதிர்வீச்சு இழுக்குதுங்கிற.
ம்.
அப்போ பூமியினுடைய கதிர்வீச்சு இழுக்கும் போது நம்ம உடம்புல எந்த கதிர்வீச்சினுடைய அணுக்கள் அதிகமா இருக்கும்? இதுல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறவு. அதை அடுத்த இதுல சொல்லித்தரேன் உங்களுக்கு எது எந்தெந்த இது. அப்ப இந்த சனி பெயர்ச்சினால 10.5 வருஷம், இப்ப 7.5 சனின்னு யாருமே சொல்லவும் முடியாது, 10.5 வருஷம். அப்போ ஒரு கிரகத்தின் நெகட்டிவ் பாசிட்டிவ் நிறைய தெரிஞ்சா மட்டும்தான் இதுல இருந்து கரெக்டா இருக்க முடியும். ஜாதகத்துல உங்க லக்னம் உங்க நட்சத்திரம் நிச்சயமா மாறிடும். இந்த ஒரு வருஷ பலன்ல மகர ராசி திருவோண நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் மாறிடும். ஆனா மகர ராசி உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரமா இருந்தா திருவோண நட்சத்திரம். ஆனா லக்னம் மகரமா இருந்தா அவன் தனுசு. அவன் லக்னத்துக்கு அப்போ ஒரு லக்னத்தை மாத்தும் போது என்ன ஆயிருதுன்னா அந்த ஒரு வருஷ பலனை நம்ம ஈக்குவல் பண்ணி வேகமா போகும்போது நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வரும்போது இறங்கிடணும். நான் அந்த டைமுக்கு தான் இறங்குவேன்னா நீ பக்கத்து வீட்டுல தான் இறங்குவேன், இல்ல பக்கத்து ஊர்ல இறங்குவேன்.
ம். <laughs>
ஒரு வேகத்தை அது கூட்டிடுச்சுன்னா நீ அதுக்கு தகுந்த மாதிரி கழிச்சு பாரு, கழிச்சு உன் ஜாதகத்தை கணக்கிடு. இல்லைன்னா உன் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய சுழற்சிக்கு தகுந்த மாதிரி. அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணுனாலும் எந்த ஜோசியக்காரங்களை பார்த்தாலும் இந்த இது அடுத்த உருட்டு நெகட்டிவ் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கான்னா, கண்மூடித்தனமான ஒரு பக்தி எப்படி இருக்கோ கண்மூடித்தனமான ஜாதகத்தின் நம்பிக்கை அப்படி இருக்கும்.
ம்.
இயற்கையோடு ஒன்றி வாழுங்கிற. அப்ப இயற்கையோடு கழிச்சு அதை கனெக்ட் பண்ண வேண்டியதானே. அப்போ இஸ்ரோவே அறிக்கை கொடுத்துருக்கு, பூமி ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துது, 24 மணி நேரம் இல்லைன்னு. அப்போ உன்னுடைய அறிவியல் உன்னுடைய விஞ்ஞானம் பொய்யா?
ம்.
இல்ல இல்ல, விஞ்ஞான ரீதியா கொடுத்த அந்த விண்கல் மோத வருது அப்படின்னு உங்களுக்கு சேட்டலைட்ல காட்டுறான். அதே சேட்டலைட்டை வச்சு கண்டுபிடிச்சானே பூமி ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துது, இந்த சுழற்சினாலதான் இவ்வளவு கிரக கோளாறுகள், இவ்வளவு இயற்கை மாறுபாடுகள்னு சொல்றாங்க. அப்ப மற்ற பிளானட்ஸ் எதுவும் வேகமா சுத்தல இல்ல. அப்போ அதனுடைய பெயர்ச்சி, அதனுடைய நகர்வு ஒரு வருஷத்துக்குள்ளங்கும் போது ஒரு லக்கணத்தை மாறும்போது பலன் பெருசா மாறாது. ஏன்னா சூரியன் ஒரு கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு 12க்கு ஒரு வருஷம், ஒரு லக்கணத்தை பின்னாடி மாத்தும் போது ஒரு வருஷம் பலன் உனக்கு டேலி ஆயிடும்.
ம். ம்.
அப்போ அந்த சனிக்கு என்ன பண்ணுனா என்ன தீர்வு, எப்படி பார்த்தா உன் ஜாதகம் கரெக்டா இருக்கும்.
ம்.
அப்படி இல்லை நான் சரியா பார்க்கல, நான் என் ராசி நான் பிறக்கும் போது இந்த டைம் தான் அப்படின்னா, நீ பிறக்கும் போது இருந்த டைம் மாறல, ஆனா பூமியினுடைய சுழற்சி மாறுபட்டதுனால உனது பிறந்த நேரத்துக்கு உண்டான விஷயத்தை கிரகத்தை கழிச்சு பார்க்கணும்.
ம். ம்.
உன் நட்சத்திரம் மாறினாலும் நீ மாறல, உனக்கு எனக்கு இந்த வியாதி தான் வரும் அப்படின்னு நீ எப்படி சொல்லுவ? காலத்துக்கு தகுந்த மாதிரி உணவே இப்போ இவ்வளவு மாறிடுச்சு, எல்லாமே வளர்ச்சி. அதே மாதிரி அதனுடைய வளர்ச்சி நமக்கு வீழ்ச்சி. நாகரிக மோகம், நாகரிக கடல், நாகரிக தீ, இதுல மூழ்கி செத்துருவோம், இல்ல அதை நம்பி செத்துருவோம். ஆனா அன்னைக்கு கிழிஞ்ச துணி போட்டிருந்தாலும் கந்தலானாலும் கசக்கி கட்டு. ரொம்ப கிழிஞ்ச துணி போட்டா அவன் பைத்தியம். இன்னைக்கு கிழிச்சு போட்டாதான் அது ட்ரெண்டு. காரணம், எதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்னு சொன்னோமோ அதெல்லாம் இன்னைக்கு பேஷன், உன்னுடைய மாடல்.
ம்.
அப்போ நான் சொல்ற விஷயம் உனக்கு பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கும். அறிவியலை, ஆன்மீகத்தை அறிவியல் ரீதியா அறிவுபூர்வமா பாரு. அதான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுபூர்வமா ஜோதிடத்தை பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.